யாபேஸின் ஜெபம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வேதத்திலே இது ஒரு முக்கிய இடம் பெறுவதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஜெபம் முக்கியமானது. ஆபிரகாமுடைய ஜெபம், ஈசாக்கின் ஜெபம், யாக்கோபின் ஜெபம், யாபேசின் ஜெபம், அன்னாவுடைய ஜெபம், ஏராளமான ஜெபத்தை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். ஜெபம் காரியங்களை மாற்றியமைக்கும். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. யாபேசுடைய ஆரம்பம் ஒரு வேதனையும் ஒரு துக்கத்தையும் ஒரு கண்ணீரையும் கொண்டு வந்தது. ஆனால் அந்த யாபேஸ் ஜெபித்த ஜெபம், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தருளும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி செய்யும். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த நாளையும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேக காரியங்களை, நாம் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே, அந்த ஜெய கிறிஸ்து நம்மோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம்.